அண்ணி, இந்த கல்யாணத்தை உடனே நிறுத்திவிட வேண்டும். இந்த சம்பந்தமே நமக்கு தேவையில்லை.
என்ன
தன்னிடத்திலே நம்பிக்கை இல்லாதவர்கள் நம் தன்மானத்தையே சந்தேகிக்கிறார்கள். சீதனத்தை நகைகளாக கொடுப்பார்களாம், பணமாக கொடுப்பார்கள் என்ற பசியோடு காத்திருக்கிறோம். இந்த பிச்சை காசை நம்பியா நமது குடும்பம் வாழ்கிறது? அண்ணி, எனக்கு நன்றாக புரிகிறது. அவர்கள் உங்களை அவமானப்படுத்தி விட்டார்கள். இந்த கல்யாணமே எனக்கு தேவையில்லை.
வாசு, நெருப்பென்றால் வாயா சுட்டுவிடும். மான அவமானம் அவரவர்கள் வாழும் முறையில்தான் இருக்கிறது, மற்றவர்கள் சொல்வதில் இல்லை.
இருக்கலாம், ஆனால் வேண்டுமென்றே சொல்லப்படும் அவமானங்களை சகித்துக் கொள்ள வேண்டும் என்று விதி இல்லை.
பதறாதே வாசு, ஒவ்வொருவரையும் இந்த உலகம் முழுவதுமா புரிந்து கொண்டு விடுகிறது. அவர்கள் இஷ்டம் போல் நகைகளாகவே கொடுக்கட்டுமே, என்ன வந்துவிட்டது?
அதற்காக கல்யாணத்தை நிறுத்து என்றால் பார்ப்பவர்கள் சிரிக்க மாட்டார்களா வாசு? இதோ பார், நம் குடும்ப நகைகள் அவர்கள் கொடுப்பதோடு சேர்த்து கொடுக்கத்தான் வைத்திருக்கிறேன்.
என்ன அண்ணி இது? வீட்டிற்கு மூத்த மருமகள் நீ, இவைகளெல்லாம் உனக்கு சொந்தமான ஆபரணங்கள்.
எனக்கு இந்த ஆபரணங்கள் தேவையில்லை வாசு. எந்த ஸ்திரீக்கும் உண்மையாக ஒரே ஒரு ஆபரணம் தான் உண்டு என்று என் தாய் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
இன்னும் என்னடா முகத்தை தொங்க போட்டுக் கொண்டிருக்கிறாய்? இதோ என்னை பார், என் வாழ்நாளிலேயே இன்றுதான் மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கிறேன். உன்னை போன்ற தம்பியும் இவளை போன்ற மனைவியும் இந்த ஜென்மத்தில் எனக்கு கிடைத்ததை விட இந்த உலகத்தில் வேற ஒன்றுமே தேவையில்லை. இனிமேல் இந்த குடும்ப பாரத்தை உங்களிடம் ஒப்படைத்து விடப் போகிறேன்.
உலகத்தை அவ்வளவு சீக்கிரம் வெறுத்து விடாதீர்கள். அதற்கும் என் அனுமதி தேவை.
உலகத்தை வெறுக்கப் போகிறேன் என்று யார் சொன்னது? இவ்வளவு நாட்கள் குடும்பத்தை கவனிப்பதற்காக உழைத்தேன். இனிமேல் சும்மா உட்கார்ந்து கொண்டு உங்களை மேற்பார்வை பார்க்க போகிறேன். அதை ஏன் அப்படி செய்தாய், இதை ஏன் அப்படி செய்யவில்லை, உங்களுக்கெல்லாம் புத்தி எங்கே போயிற்று, ஆ ஊ என்று அதிகாரம் பண்ண போகிறேன். வாசு உட்காரு. சுலோச்சனா நீயும் தான் உட்காரு. வாசு, ஏன் இன்னும் இடி விழுந்தவன் மாதிரி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? இடியும் மின்னலும் எல்லோருடைய வாழ்விலும் ஏற்படுவது சகஜம்தான். நமது பெற்றோர்கள் உன்னை பச்சிளங்குழந்தையாக விட்டு சென்ற போது எனக்கு வயது 14. அன்று நானும் உன்னை போல் உட்கார்ந்து கொண்டிருந்தால் இன்று நாம் 4 பேர்களுக்கு முன்னால் மனிதர்களாக வாழ முடியுமா? எவனொருவன் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கிறானோ அவன்தான் ஆண்டவனை காண முடியும்.
எனக்கென்னமோ பிரபா எப்பொழுது வருவாள் என்று இருக்கிறது. அவள் வந்துவிட்டால் அன்பு உலகத்தின் இலக்கணமாக நமது வீடு திகழும். அதை என்கிட்ட கொடு பிரபா. மணக்கோலமே இன்னும் மாறல, அதுக்குள்ள உனக்கு இந்த வேலையெல்லாம் வேண்டாம். நீ போய் காஃபி போடு.
என்ன வேணும் பிரபா? காஃபி போடுறதுக்கெல்லாம் தயாரா வச்சிருந்தனே.
அது இல்ல, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். இந்த வீட்டுல வேலைக்காரரே இல்லையா? நாள் முழுதும் நான் தான் வேலை செய்யணுமா? எங்க வீட்டுல தண்ணி குடிக்கணும்னா கூட வேலைக்காரன் தான் கொண்டு வந்து தருவான்.
உனக்கு இந்த வேலையெல்லாம் செய்து பழக்கம் இல்லைன்னா பரவாயில்ல, நானே செய்துக்கிறேன்.
இல்ல, எனக்கு காஃபி குடிக்க நேரம் ஆயிடுச்சு, இன்னைக்கு நானே போடுறேன்.
என்ன பிரபா இது? உனக்கு காஃபி போட தெரியலன்னா என்கிட்ட சொல்லி இருக்கலாமே, நானே போட்டிருப்பேனே.
வாங்க நடேச முதலியார்வாள், நீங்க வந்தா ஒரு நியூஸ் பேப்பரே வந்த மாதிரி. சச்சிதானந்தம்.
சச்சிதானந்தம் இருக்கட்டையா, உங்க மதிப்பு என்ன, உங்க கௌரவம் என்ன, சமூகத்துல இருக்கிற அந்தஸ்து என்ன? நீங்க போய் இந்த நாடகத்துல தலைமை தாங்கிறதாவது?
அட தலைமை தாங்கனா என்னய்யா, நாட்டுக்கு தேவையான நாடகம்னு தானே அந்த ஹோல்டான்னு சொன்னா.
அந்த ஓல்டான்னு சொன்னான்னு நீங்க சொல்றீங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க வந்து இந்த நாடகத்துல தலைமை தாங்கினீங்க, உங்க மதிப்பு, உங்க கௌரவம், உங்க அந்தஸ்து எல்லாம் போச்சு.
அப்படியா சொல்றீங்க?
சந்தேகம் என்ன? அடிச்சு சொல்றேன்.
ஏ சாவல், கொண்டு வா கைத்திரி கண்ணாடி கோட்டு செருப்பு அங்க வஸ்திரம்.
இப்ப கரெக்டா?
Double correct, single mistake.
அப்படின்னா
கெட்ட பெண்மணின்னு இப்படி மரத்து பக்கம் காட்டினா மரத்துல இருக்கிறா, இங்க காட்டணும்.
இங்கயா?
மாஸ்டர் மாஸ்டர், யாரோ உங்களை தேடி வந்திருக்காருங்க.
என்ன?
எவ்வளவு தடுத்த உள்ள வந்துட்டாருங்க.
ஆஹா, அப்படியா? யாரடா இங்கே சேவகன்? அத்து மீறி நமது அரண்மனைக்குள் நுழைந்த அந்த அக்கிரமக்காரனை விரட்டு, வெளியே விரட்டு, வீர விட்டு.
என்னடா விரட்டுற? டேய், என்ன விரட்டுற? என்ன தைரியம்டா உனக்கு? சீர்திருத்த நாடகமாடா இது, சீர்திருத்த நாடகம். ஏண்டா இந்த குறுகிட்ட நாடகத்துக்கு நானாடா தலைமை வைக்கணும்? அதுக்கு வேற முட்டாள பாரு. ஏம்மா நீல, நீ ஏன் இங்க வந்த? உனக்கு புத்தி இருக்கா?
அப்பா வந்து
வந்து வா.
ஐயோ,
ஏன் மாஸ்டர், இப்ப ஹீரோனுக்கு என்ன பண்றது?
ஓல்டனடா ஓல்டன். நாடகத்துக்கு எப்படி நீலா வந்துருவா? பாடத்தை கச்சிதமா பார்த்து வைங்க, நாளைக்கு உரளாதீங்க.
ஐயோ, நான் பெற்ற மகனா இப்படி பேசுவது? ஒரு பாவம் அறியாத என்னை உதாசீனமாக பேசுகிறாயே. அடையப்பா, நான் உன் தாயடா. தாய், <laughs> நீ என் தாயா இருந்தால் அடுக்காத அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் செய்ய துணிவாயா? ஆஹா, உன்னை நான் என்ன செய்கிறேன் பார்.
நீ ஒரு மனுஷன் தானா?
என்னம்மா திடீர்னு உனக்கு இந்த சந்தேகம் வந்துருச்சு?
பின்ன என்ன, பிரபா எப்படி இருக்கான்னு பாத்துக்கிட்டு வாடானா சந்தோஷமா இருக்கா, சௌக்கியமா இருக்கா, குஷாலா இருக்கான்னு அளந்துகிட்டா வந்த. என் மகன் அந்த புள்ளை இல்லாதவ கூட்டு பெருக்குன்னு கஷ்டப்படுத்துறாளாமே. என் மகன் என் வீட்டுல இருக்கும்போது அவளுக்கு அடுப்புன்னா என்னதுன்னு தெரியாது, விளக்கு மாறினா எப்படி இருக்குன்னு கேட்பேன். இப்ப போய்
விளக்கமாறு என்ன என்பதை விளக்கமாக புரிந்து கொண்டாள்.
போதும்டா, உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. அவங்கள தனி கொடுத்தனம் தான் வைக்கணும். என்ன செலவானாலும் நான் கொடுக்குறேன்.
குடு.
ஆமாண்டா கொடுப்பேன்டா.
ஆஹா, என் தந்தை பொய் சொல்லாமலும் கை நீட்டாதபடி சம்பாதித்த பணமாயிற்றே.
போதும்டா உன் நடிப்பு போதும். நாளைக்கு மாப்பிள்ளை இங்க காபி சாப்பிட வர சொல்லு, நான் பேசிக்கிறேன். வர சொல்றியா?
கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு போ. காது காது, ஓ இருக்கு இருக்கு. ஐயோ, நாலஞ்சு நாளைக்கு காது கேட்காது போல இருக்கு. என்ன பிரபா இது, வீடு தேடி வந்திருக்கிற உபச்சாரம் எப்படியா?
ஏன் வீடு தேடி வந்தேன்? உன் அருமை தங்கையினுடைய சொகுசான வாழ்வை கண்டு ஆனந்தப்பட வந்தியா, இல்ல அவ படுற கஷ்டத்தை கண்டு கேலி செய்ய வந்தியா?
ஓல்டன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டது மாதிரி அடுக்கிக்கிட்டே போறியே. கஷ்டங்கிறதுக்கும் அகராதியில தனி அர்த்தம் உண்டு போல இருக்குது. உன் கஷ்டத்தை பார்த்து நான் ஆமோதிக்கவும் வரல, கேலி பண்ணவும் வரல. நான் வாசுவை பார்த்துட்டு போறதுக்கு வந்தேன்.
எனக்கு தான் தெரியுமே, நீ ஏன் என்ன தேடிக்கிட்டு வரப்போற? என்ன தேடிக்கிட்டு வர்றவங்க எங்க அம்மாவை தவிர எனக்கு வேற யார் இருக்கா? அம்மா,
ஓல்டன் பிரபா, நீ இப்படி புருஷன் வீட்டுக்கு வந்த பிறகு அம்மா அம்மா அழறது நல்லா இல்லை.
அவர் மட்டும் அண்ணி அண்ணின்னு அலையிறது நல்லா இருக்கா?
அவரு பிரபா பிரபான்னு அலையிலேன்னா அதுக்கு காரணம் நீதான். யாரு அன்பும் ஆதரவும் காட்டுறாங்களோ அவங்க மேல மத்தவங்க பிரியமா இருக்கிறதுல ஆச்சரியம் ஒண்ணும் இல்லை. பிரபா, நான் சொல்ற ஐடியாவை நீ கேளு. இன்னையோட இந்த அம்மா அம்மாங்கிறத ஓல்டன் பண்ணிக்கிட்டு அவர் எப்படி அண்ணி அண்ணின்னு சொல்றாரோ அதே போல நீ அக்கா அக்கான்னு சொல்லி பாரு. உன் மனசுக்கே ஒரு புது மாறுதல் ஏற்படும். அப்புறமேல மாப்பிளையும் அப்புறம் என்ன மாப்பிள்ளை இது, அவ டைப்பு கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலையே. அட உங்ககிட்ட வந்தாலாவது உருப்பிடுவான்னு பார்த்தா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் காணுமே. மாப்பிள்ளை, எங்க அம்மா மாதிரி வளர விட்டுறாங்க மாப்பிள்ளை.
கலாமணி, இதெல்லாம் என்னோட சொந்த விஷயம், நான் பாத்துக்கிறேன்.
ஓ ஓ, அப்போ இந்த விஷயத்தை இதோட ஓல்டன் பண்ணிட்டு நான் வந்த விஷயத்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
நாளைக்கு சாயங்காலம் எங்க அம்மா காப்பி சாப்பிட உங்களை வீட்டுக்கு வர சொன்னாங்க.
யாரு?
எங்க அருமை அம்மா.
உங்க அம்மாளா?
அம்மா ஆமா.
ஏது மருமக பிள்ளை மேல இவ்வளவு அக்கறை?
என்ன மாப்பிள்ள நீங்க, மாமியாரு காப்பி சாப்பிட கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கபால்னு புறப்பட வேணாம்.
அப்படி எல்லாம் வர முடியாது, எனக்கு வேலை இருக்கு.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள நீங்க அதுவும் இந்த கலாமணி வந்த விஷயத்துல தோல்வி இருக்கக்கூடாது. என்ன சொல்றீங்க? வர்றீங்களா வர்றீங்களா?
சரிதான்ப்பா, உனக்காக வர்றேன்.
சரி, அப்ப நான் வரட்டுமா? வணக்கம்.
கால் சாப்பிட்டுட்டு போ.
ஐயோ வேண்டாம் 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 மாப்பிள்ள, பிரபா ரொம்ப ஹீட்டா இருக்கிறா.
அட சும்மா சாப்பிடப்பா.
ஆட்டான காப்பியை தலையில கொட்டி விட்டா அப்புறம் வேலையெல்லாம் ஓல்டன் ஆயிடும். நான் வர்றேன்.
என்னங்க மாப்பிள்ளை வராரு.
மாப்பிள்ளை எதுக்கு வர்றாரு?
இது என்ன கேள்வி? நான் தான் பிரபா விஷயமா பேசணும்னு வரச்சேனே, ஆள் கிடச்சுன்னு சும்மா நொச்சு நொச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்காம நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை பேசிட்டு கபக்குன்னு மாட்டிக்கு போயிடுங்க.
வாங்க மாப்பிள்ளை வாங்க. நீங்க வர்றது ஒரு நிமிஷத்துக்கு முன்ன தான் எனக்கு தெரியும். எந்த விஷயமும் இந்த வீட்டுல நடந்த பிறகுதான் எனக்கு தெரியும்.
ஓல்டானப்பா ஓல்டான். இந்த விஷயத்தெல்லாம் போய் மாப்பிள்ளை கிட்ட சொன்னா.
வாங்க வாங்க. என்னங்க சும்மா பேசிக்கிட்டே இருக்கீங்களே, ரத்த கொதிப்பு அதிகமாயிடணும் டாக்டர் சொல்லல.
ஆமா ஆமா மாப்பிள்ளை உட்காருங்க.
உட்காருங்க. ஆமா, எனக்கு கூட கொஞ்சம் வேலை இருக்குது. என்ன வேலை இருக்குது? ஆமா, என்னமோ வேலை இருக்குது. நான் வர்றேன்.
சாப்பிடுங்க. பிரபாவை நீங்க நல்லா வச்சிருக்கீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதோட லட்சத்துல ஒரு மாப்பிள்ளை கூட இப்படி இருக்க மாட்டாரு. பிரபா பேச்சை நீங்க தட்டுறதே இல்லை. பிரபாவினுடைய அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம் அப்படின்னு வேற சொல்றாங்க.
விஷயம் தெரியாதவர்கள்.
இதையெல்லாம் கேட்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிரபா எங்களுக்கு ஒரே மக. நீங்களும் எங்க கலாமணி மாதிரி தான். நீங்களும் பிரபாவும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. பணத்தை பத்தி கவலை வேண்டாம், நாங்க கொடுக்குறோம். உங்களுக்கும் பிரபாவுக்கும் ஒரு தனி வீடு இருந்தா.
போதும், நிறுத்துங்கள். தனி வீடாம் தனி வீடு. புரிந்துவிட்டது உங்கள் திட்டம். காரணமில்லாமல் எதற்கடா இந்த விருந்து என்று பார்த்தேன். விஷம் கொடுக்க என்று இப்பொழுதுதான் புரிகிறது. பெண் கொடுத்தவர்கள் பேச்சை கேட்டு கண் கொடுத்தவர்களை தள்ளிவிட நான் பித்தன் அல்ல. என் அண்ணனும் அண்ணியும் தான் நான் வணங்கும் தெய்வங்கள். அவர்கள் வாழும் வீடுதான் எனக்கு உலகம். அவர்களிடமிருந்து யாராவது என்னை பிரிக்க முயன்றால் அவர்கள்தான் என் ஜென்ம விரோதி.
ஐயோ பகவானே, என் பிரபாகதி இப்படியா ஆகணும்.
ஓல்டானம்மா ஓல்டான். ஏன் இந்த முகாரி ராகம்?
பாத்தீங்களா மாப்பிள அப்படி இப்படின்னு என்ன மரியாதை குறைவா பேசிட்டு போயிட்டாரு.
மாப்பிள்ளை மரியாதை குறைவா பேசிட்டாரா? யார ஒன்னையா? என்ன அது?
ஆமாப்பா ஆமா, 25 வருஷமா உங்களால முடியாத இந்த காரியத்தை மாப்பிள்ளை ஒரு நிமிஷத்துல செய்துட்டு போயிட்டாரு.
மாப்பிள்ளை கடுமையா பேசிட்டாரோ?
போதும் உங்க கரிசனம், போய் படுங்க உங்க மூலையில.
புறாக்கி ஒரு குடியை கெடுக்க வேண்டாம்.
என்ன நீங்க?